வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு நாளில் நாம் செய்யப்போகும் சிறிய வழிபாடு கூட உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டது என்றால் நம்புவீர்களா? ஆம், வைகுண்ட ஏகாதசி. இன்று வைகுண்ட வாசல் திறக்கும் புனித நாள். இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசியை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வைகுண்ட ஏகாதசின்னா என்ன? மார்கழி மாதத்தில் வரும் இந்த ஏகாதசி தான் ஆண்டின் மிக முக்கியமான ஏகாதசி. இந்த நாளில்தான் ஸ்ரீமன் நாராயணர் பக்தர்களுக்காக வைகுண்ட வாசலை திறக்கிறார் என்று நம்பப்படுகிறது. இந்த பொன்னான நாளில் நாம் செய்யும் சிறிய விரதம், தியானம், தானம் எல்லாம் பல மடங்கு பலன் தரும். வைகுண்ட ஏகாதசியான இன்று அதிகாலையில் எழுந்திருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தால் மனம் தூய்மையடையும். குளித்து சுத்தமாக இருங்கள். சுத்தம் உடலுக்கும் மனதுக்கும் மிகவும் முக்கியம். பூஜை அறையை சுத்தமாக வையுங்கள். தெய்வம் சுத்தமான இடத்தில்தான் அதிகம் வாசம் செய்கிறார். பெருமாள் படத்திற்கு துளசி மாலை. ஒரு துளசி இலை கூட போதும். துளசி இலை என்றால் பெருமாளுக்கு மிகவும் பிரியம். விளக்கு ஏற்றுங்கள். விளக்கு ஏற்றுவது வாழ்க்கையில் வெளிச்சத்தை தரும். ஓம் நமோ நாராயணாய என்ற நாமத்தை குறைந்தது 108 முறையாவது சொல்லுங்கள். மிகவும் பலன் கிடைக்கும். எளிய விரதம். முழு விரதம் முடியாவிட்டாலும் பழம், பால், இளநீர் எடுத்துக்கொள்ளலாம். பெருமாள் கதைகளை கேளுங்கள். விஷ்ணு புராணம் மனதை சுத்தமாக்கும். கோவில் தரிசனம் செய்யுங்கள். வைகுண்ட வாசல் திறக்கும் போது பெருமாளை நினைத்து பிரார்த்தியுங்கள். தானம் செய்யுங்கள். ஒருவருக்கு உணவு அல்லது உடை கொடுத்தால் பலன் பல மடங்கு உயரும். கோபத்தை தவிருங்கள். இந்த நாளில் கோபத்தை தவிர்த்தால் மிகவும் நல்லது. இந்நாளில் மட்டுமில்லை, எந்நாளிலும் கோபத்தை தவிர்த்து பாருங்கள், உங்களுக்கே பலன் தெரியும். மௌனத்தை கடைபிடியுங்கள். குறைந்தது சில நேரமாவது அமைதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். குழந்தைகளுடன் பூஜை செய்யுங்கள். இது அடுத்த தலைமுறைக்கும் கற்றுக் கொடுக்கப்படும். இரவு தூங்கும் முன் பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுவது மட்டுமில்லாமல் குழந்தைகளுக்கும் சொல்லித்தாருங்கள். தியானம் 5 நிமிடம் கூட போதும். மன அமைதி மிகவும் கிடைக்கும். நன்றி சொல்லுங்கள். கிடைத்த நன்மைகளுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நல்ல எண்ணம் இந்த ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். மனதார செய்த ஒரு நல்ல செயல் கோடி யாகத்திற்கு சமம். ஸ்ரீமன் நாராயணர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வைகுண்ட ஏகாதசியின் புராண கதை என்ன? முன்னொரு காலத்தில் முரண் என்ற அசுரன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தினான். தேவர்கள் பெருமாளிடம் சரணடைந்தனர். பெருமாள் தியானத்தில் இருந்தபோது அவரது சக்தியிலிருந்து ஏகாதசி தேவியை உருவாக்கினார்.
அந்த தேவிதான் முரனை அழித்தாள். அந்த நாளே ஏகாதசி என்று அழைக்கப்பட்டது. பெருமாள் கூறினார், இந்த நன்னாளில் என்னை மனசார நினைப்பவருக்கு வைகுண்டம் நிச்சயம். ஏன் மார்கழி மாதம் இவ்வளவு சிறப்புடையது? தேவர்களுக்கு இது பிரம்ம முகூர்த்த காலம். ஆன்மீக சக்தி அதிகமாக இருக்கும் மாதம். மனம் இயல்பாகவே சாந்தமாக இருக்கும். அதனால் மார்கழி மற்றும் ஏகாதசி மிக பெரிய புண்ணியமாகும். வைகுண்ட ஏகாதசியில் கோவிலில் வைகுண்ட வாசல் திறப்பு நடைபெறும். பக்தர்கள் வாசல் வழியாக செல்லுதல் அகங்காரம் விட்டு இறைவனை அடைதலுக்கு சமம். திருப்பதி, ஸ்ரீரங்கம் போன்ற திவ்ய தேசங்களில் இந்த நாளுக்கு மிகப்பெரிய சிறப்பாகும். இந்த நாளில் மன அமைதி கிடைக்கும், பாவ விமோசனம் கிடைக்கும், குடும்ப நலம் பெருகும், நல்ல ஆரோக்கியம், ஆன்மீக வளர்ச்சி என அனைத்தும் கிடைக்கும். ஒரு முக்கியமான உண்மை, வைகுண்ட ஏகாதசி ஒரு நாள் விரதம் மட்டுமல்ல, அது உள்ளம் தூய்மைப்படுத்தும் ஒரு நாள். அது நல்ல வாழ்க்கைக்கான தொடக்கமாகும். வைகுண்ட ஏகாதசி என்பது வைகுண்டத்தை அடையும் பாதையை மனிதனுக்கு திறந்து காட்டும் நாள். இது சடங்கு மட்டுமல்ல, விரதம் மட்டுமல்ல, உள்ளம் மாற்றும் நாள். பலர் நினைப்பது போல வைகுண்டம் என்பது இறந்த பிறகு போகும் இடம் மட்டுமல்ல. வைகுண்டம் என்றால் மனதில் அமைதி, அகங்காரம் இல்லாத நிலை, ஆசை கோபம் குறையும் நிலை, இறைவனோடு இணையும் நிலை. அதனால்தான் வைகுண்ட வாசல் உள்ளத்தின் கதவு என அழைக்கப்படுகிறது. இந்த ஒரு நாளில் மனம் மாறினால் வாழ்க்கை முழுக்க மாறும். அதுதான் வைகுண்ட ஏகாதசியின் உண்மையான அர்த்தம். வாசல் திறக்கப்படுவது கோவிலில்தான். ஆனால் வைகுண்டம் திறக்க வேண்டியது நம் மனதில். இன்று நாம் கொஞ்சம் பொறுமையுடனும், கொஞ்சம் கருணையுடனும், கொஞ்சம் நன்றியுடனும் நடந்தால் அதுவே உண்மையான வைகுண்ட ஏகாதசி விரதம். ஸ்ரீமன் நாராயணரின் அருள் உங்கள் வீட்டிலும் உங்கள் வாழ்க்கையிலும் எப்போதும் நிலைத்திருக்கட்டும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்று 3 முறையாவது சொல்லுங்கள். அனைவருக்கும் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.